தேவனுக்கும் இந்த குழுவை சார்ந்த பிள்ளைகளுக்கும் நான் நன்றியை தெரிவிக்கிறேன். விசேஷமாக இந்த ஓய்வு நாள் மாலை வேளையில் உங்களோடு இணைந்திருக்க கடவுள் கிருபை செய்தமைக்காக நன்றி. நம்ம இன்னைக்கு தியானத்துல எல்லாருக்கும் தெரிந்த ஒரு தலைப்பு தான் ஆவியின் கனி. ஆவியின் கனி கேட்ட சின்ன பிள்ளைகளுக்கு கூட நம்ம ஆவியின் கனியை தான் முதலாவதாக அந்த மனப்பாடம் ஆவியின் கனினாலே என்னன்னு சொல்லி. ஆனா நம்ம அதை நம்ம வாழ்க்கையில அதை எப்படி அபியாசிக்கிறோம், எப்படி அதை வெளிப்படுத்துறோங்கிறத நம்ம இன்னைக்கு ஒரு சிறு தியானத்துல நம்ம பார்ப்போம். அதை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சிறு ஜெபத்தை ஏறெடுப்போம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, ஆண்டவரே, இந்த நேரத்தில் நாங்கள் ஒன்று கூடி உம்மை தொழுகவும் துதிக்கவும் எங்கள் கிருபை செய்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் படிக்க பாடங்கள் எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்க நீங்க கிருபை செய்யுங்க. நாங்கள் இதை படித்து மட்டும் விடாதபடிக்கு எங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் அபியாசிக்க எங்களுக்கு பலன் தாங்க. எங்களோட பலகீனத்துல எங்களுடைய பலன் பூர்ணமா விளங்கி கிருபை செய்யுங்க. அன்பின் ஆண்டவர், அருமை ரட்சகர் இயேசுவின் பாதத்தில் மிகுந்த தாழ்மையோடு கெஞ்சி கேட்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. நம்ம மார்க்கெட்ல பாக்குறோம், விதவிதமான கனிகளை பார்ப்போம். கலர்ஸ் வித்தியாசமான கனி, சுவை வித்தியாசமான இது. ஒவ்வொரு ஃப்ரூட்ஸையும் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆனா நம்ம அதை இலகுவாக வாங்கி சாப்பிடுறோம். ஆனா அந்த கனி வர்றதுக்கு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அந்த விவசாயி அந்த செடியை நட்டு எவ்வளவு ஒரு முயற்சி போடுறாங்க, எவ்வளவு ஒரு எஃபோர்ட் போடுறாங்க அந்த கனிய செய்யறதுக்கு. ஒரு கனிய ஒரு மரத்தை நட்டு அத தண்ணீர் தினம் ஊத்தி அதை சுற்றி இருக்கிற இடத்த சரி பண்ணி கொத்தி உரம் போட்டு அந்த கனி வர்றதுக்கு எவ்வளோ நாட்கள் எடுக்குது. நம்ம அதை சுலபமாக வாங்கி சுவைத்து சாப்பிடுறோம். அப்படிப்பட்ட கனியை பத்தி நம்ம அந்த கனியை எப்படி விவசாயி ஒவ்வொருத்தரும் எப்படி பயிர் செய்து அதை வளர்த்து நமக்கு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி வேதாகமத்துல உள்ள கனியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பவுலர் சொல்ற கனி எந்த கனினா, நம்ம தேவனோடு இணைந்து இருக்கும் போது, நம்மளோட இருதயம் ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கும் போது ஒரு பலனாக வர்ற கனிதான் என்னது, நம்ம ஆவியின் கனி. அதை வந்து நமக்கு கலாத்தியர் 6வது அதிகாரத்துல 9 கனிகளாக பிரித்து அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கனிகளை நம்ம வாழ்க்கையில அபியாசிக்கணும்.
எங்க சர்ச்ல ஒருத்தருக்கு ஒரு பட்டிமன்றம் மாதிரி நடந்துச்சு. அது எப்படின்னா, அதோட தலைப்பே வித்தியாசமா இருந்துச்சு. நம்மளை பரலோகத்துக்கு கூட்டி செல்வது ஆவியின் வரமா ஆவியின் கனியா அப்படின்ட்டு. கடைசி கனிதான் நம்மளை பரலோக ராஜ்யத்துக்கு கூட்டி செல்ல வேண்டியது. அப்படிப்பட்ட ஆவியின் கனியாக நமக்கு விசேஷமாக அந்த வேதத்தில் பவுலர் வந்து அழகாக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க என்னென்ன ஆவியின் கனிகள் சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஆவியின் கனிகள் நம்ம கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கமா? நம்ம பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது, தேவனுடைய வருகை சமீபமாக இருக்கிறது. அப்ப நம்ம கொடுக்கிறோமா? ஒரு நமக்கே எப்படி இருக்கும், ஒரு தோட்டத்துக்குள்ள நடந்து போனோம்னா காஞ்ச மரத்தையும் நிறைய பழங்கள் நிறைந்து பூக்கள் நிறைந்து காணப்பட்ட மரத்தை நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து எதை பார்த்து ரொம்ப ரசிப்போம்? அந்த பழங்கள் நிறைந்திருக்கிற மரத்தை பார்த்துதான் நம்ம வந்து என்ன செய்வோம், ரசிப்போம். காஞ்சி போன பட்டு போன இலை உதிர்ந்து பட்ட மரத்தை நம்ம என்ன பண்ண மாட்டோம், திரும்பி கூட பார்க்க மாட்டோம். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எப்படிப்பட்ட பிள்ளைகளாக நிறைந்ததாக இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்மளே ஒவ்வொருத்தரும் மத்தவங்க நம்மளை ஆராய்ந்து பார்க்க தேவையில்லை. நம்மளை நாமளே ஒவ்வொரு நிமிஷமும் ஆராய்ந்து பார்க்கும்போது நமக்கு தெரியும் நம்ம கனி கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்கு. நமக்கு மட்டும் ஒரு ஆசீர்வாதமாக இல்லாமல் நம்மளை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி மற்றவங்களுக்கும் நம்ம எப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருப்போமா, ஆசீர்வாதமான பிள்ளைகளாக இருப்போமா, கனி கொடுக்கக்கூடிய பிள்ளைகள். நம்ம வாழ்க்கையில கனி கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்கோமா, இல்ல கனியை இருக்கிறோமா? அந்த கனிகளை கொடுக்காத பிள்ளைகளாக இருந்தால் நாம் அதை கொடுக்கறதுக்கு என்ன முயற்சிகளை ஏறெடுத்திருக்கோம்னு நம்மளை ஆராய்ந்து பார்த்து நம்ம சிந்திப்போம். அப்படியே கனி கொடுக்க ஆவியின் கனிகள் நிறைந்த வாழ்க்கையாக நம்மளோட காரியங்களை நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த கனி கொடுக்கணும்னா நம்ம தேவனோடு ஒரு நல்ல ஒரு உறவு இருக்கும் பொழுதுதான் கண்டிப்பாக அந்த கனியை நம்மளால கொடுக்க முடியும். கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவு அதிக கனி கொடுக்கிற பிள்ளைகளாக இருந்தா அதை வச்சே நம்மளுடைய குணத்தை ஆராய்ந்துருவாங்க, நமக்கும் தேவனுக்கும் அப்படிப்பட்ட உறவு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. அப்படி அந்த உறவுக்கு தடையா இருக்கிற காரியம் என்ன நம்ம முதல்ல ஆராய்ந்து பார்த்தாலே நமக்கு நல்லா தெரியுது. ரோமர் 8வது அதிகாரம் 16வது வசனத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க பவுலார், நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நம்ம தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறோம்னா யாரு சாட்சி கொடுக்கறாங்களா? நம்மளோட ஆவியோடு இருக்கிற ஆவியானவர் வந்து சாட்சி கொடுக்கறாங்களா நம்ம தேவனுடைய பிள்ளைகள். அதுக்காக அந்த கனியின் பேர் என்ன பேர் வச்சிருக்கிறாங்க? ஆவியின் கனி. ஆவியானவர் நான் இப்படிப்பட்ட பிள்ளை அப்படின்னு சொல்லி சாட்சி கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட அந்த ஆவியின் கனியை கொடுப்பதற்கு நம்ம கிட்ட கடவுளோடு உறவு வைத்துக் கொள்கிறதுக்கே நமக்கு என்ன தடை இருக்குது, என்ன காரியங்கள் நமக்கு தடையாக இருக்குது, அந்த தடைகளை நமக்கு எடுத்து போடும் போது கண்டிப்பாக நம்ம கனிகளை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். அப்படி தடையாக இருக்கிற காரியங்கள் என்னன்னா, நமக்கும் ஏசப்பாக்கும் நமக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவுக்கு 59வது அதிகாரம் 2வது வசனம் என்ன சொல்லுது? ஏசாயா 59வது அதிகாரம் 2வது வசனம், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறை. நம்மளோட பாவங்கள் தான் உறவு வைத்து என்னவா இருக்குது, தடையா இருக்குது. மத்தேயுல சொன்னது போல மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனியை கொடுங்க. நம்ம மனம் திரும்பும் பொழுது தேவன்கிட்ட உண்மையான ஒரு மனம் திரும்பி மனம் கசந்து போய் தேவனுடைய பாதத்துக்கு போகும்போது ஏசாமி என்ன செய்யறாங்க, நம்மளை புறம்பே தள்ளுறது இல்ல, நம்மளோட பாவங்கள் எல்லாம் மன்னித்து நம்மள அவரோட சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு வழி நடத்துறாங்க. அப்படி நம்ம முதல் படி ஆவியின் கனி கொடுக்க நம்ம நம்ம மனம் திரும்ப ஒரு நாள் முழுவதும் என்ன காரியங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்திருக்கிறோம்னு நம்ம நாமளே ஆராய்ந்து பார்த்து நம்ம தேவனோடு ஒப்பு கொடுத்து நம்ம மனம் திரும்பும் பொழுது தேவன் வந்து அந்த பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறதுக்கு நமக்கு உண்மையும் நீதியுள்ளவரா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவனோட பாவங்கள் சொல்லுவாங்க, மன்னித்து நம்மளை வழி நடத்தி வருவாங்க. முதல் காரியம் நம்ம என்ன செய்யணும், நம்ம ஆவியின் குடிக்க கனியை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும்னா மனம் திரும்புதல் தான் ஆவியின் கனியோடைய அஸ்திபாரமாக இருக்குதான். நம்ம அஸ்திபாரமே ஃபர்ஸ்ட் முதல் அடியே என்னது, மனம் திரும்புதல். நம் புதிய சிருஷ்டியாக பழையவைகள் எல்லாம் நகர்ந்து ஒளிந்து சரி, நான் வீடியோ கூட ஆஃப் பண்ணிடட்டா? எனக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்குது. வீடியோ ஆஃப் பண்ணிட்டு கூட.
ஆமாங்க சிஸ்டர், வீடியோ. ஆமாங்க சிஸ்டர், நீங்க வீடியோ ஆஃப் பண்ணிடுங்க.
Thank you. நம்ம முதல் அடியாக நம்ம என்ன பார்த்தோம்? மனம் திரும்பி தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக நடக்கும் பொழுது நம்ம அந்த ஆவியின் கனியை கொடுக்கறதுக்கு நமக்கு ஒரு அஸ்திபாரமாக இருக்குது. முதல் ஸ்டெப் வந்து மனம் திரும்புதல். ரெண்டாவது நம்ம என்ன பண்ணணும்னா விசுவாசத்தில் வளரக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். நம்ம ஒவ்வொரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலையும் கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்தில் வளரும் பொழுது ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா, சின்ன சின்ன ஸ்டெப்பா, சின்ன சின்ன காரியத்தில் விசுவாசத்துல வளரும் பொழுது ஆவியின் கனியை கொடுக்க பிரதிபலிப்போம். தேவனுடைய பிரசன்னத்தை தேடி வந்து நம்ம விசுவாசத்தில் வளரும் பொழுது அந்த ஆவியின் கனியை பிரதிபலிக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்ம ஜீவிப்போம். மனம் திரும்பி விசுவாசத்தில் நடக்கும் பொழுது தேவன் நமக்கு அந்த ஆவியின் கனிகளை கொடுக்கக்கூடிய கிருபையை நமக்கு தர்றாங்க. கிறிஸ்துவோடைய கிருபையிலையும் கிறிஸ்துவோடைய அன்பிலையும் நாம் அனுதினமும் வளரும் பொழுது நம்ம ஆவியின் கனியை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். மூன்றாவது காரியம் என்னன்னா, தேவனுடைய வார்த்தைகளை நாம் கவனித்து கேட்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். நம்ம அநேக நேரம் என்ன பண்றோம், ஏசப்பாட்ட போய் நம்ம அநேக நேரம் ஜெபிக்கிறதுலயே நம்மளுடைய புலம்பல்களையும் நம்மளுடைய காரியங்களை சொல்றதுலயே நம்ம என்ன செய்யறோம், அநேக நேரத்தை ஒதுக்கிட்டு ஜெபத்துல முழுதும் நம்மளோட வார்த்தைகள் மட்டும்தான் இருக்கும். ஏசப்பா என்ன சொல்றாங்க நம்ம கேட்கும் பொழுது நம்ம அவருடைய சத்தத்துக்கு நம்மளால கீழ்ப்படிந்து நடக்க முடியும். கிறிஸ்துவே சொல்லியிருக்காங்க, என்னுடைய ஆடுகள் என்னுடைய சத்தத்தை அறியும் சொல்லியிருக்காங்க. ஏசப்பாவோட சத்தத்தை நம்ம அறிகிறோமா? ஒவ்வொரு நாளும் இது கடவுளோட சத்தம் நம்மளோட காதுகளுக்கு கேக்குதா, புரியுதா? இவ்வளவு உலகத்துல டிஸ்ட்ராக்டான உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அநேக காரியங்கள் நம்மளுடைய செவிகள் வரும்போது கிறிஸ்துவனுடைய சத்தத்தை நமக்கு விசேஷமாக கேட்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோமா? எப்படி சொல்லியிருக்கிறாங்க? சங்கீதம் 89வது அதிகாரம், சங்கீதம் 89வது அதிகாரம் 15வது வசனத்துல வாசிப்போம். சங்கீதம் 89. கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள், கர்த்தாவே அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள். தேவனுடைய சத்தத்தை அறியும் ஜனங்கள் வந்து எப்படிப்பட்டவர்களா? பாக்கியம் உள்ளவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பாக்கியம் உள்ள பிள்ளைகளாக நம்ம வாழ்க்கையில ஜீவிக்கிறோமா? நம்ம ஜெபிக்கிறதுல ஏசப்பாட்ட நம்ம பேசுற நேரத்தையே அதிகமா செலவழிக்கிறோமா? ஏசப்பாவோட சத்தத்தை கேட்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோமா? நம்ம அனுதினமும் கடவுளோடு உறவு வைத்துக் கொள்ளும் பொழுதுதான் கண்டிப்பாக தேவனுடைய சத்தத்தை நம்மளால என்ன செய்ய முடியும், அறிய முடியும். உதாரணத்துக்கு நம்ம எடுத்துட்டோம்னா, நம்ம இப்போ ஒருத்தவங்க கூட நம்ம தினம் பேசிட்டே இருக்கிறோம் போன் கால்ல. அப்படிப்பட்டவங்க போனை எடுத்தோன்னே என்ன செஞ்சிருவோம்? கரெக்டா அவங்களோட வாய்ஸ கண்டுபிடிச்சிருவோம். அவங்க போன் நம்பரே மாறி வந்தாலும் அவங்களோட வாய்ஸ நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வேகமா கேட்போம். இதே இது ஒருத்தர் கூட நம்ம ஒரு 4-5 வருஷங்களுக்கு முன்பாக பேசினவங்க, இல்ல ஒரு மாத கணக்குக்கு முன்பாக பேச நீங்க அப்படின்னு சொல்லி சத்தத்தை நம்மளால என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்க முடியாதபடி கேட்போம். அதே போலதான் கிறிஸ்தவ வாழ்க்கையிலையும் இயேசுப்பா கூட நம்ம அனு தினமும் உறவு வைத்துக் கொண்டு அவங்களோட பேசி பேசி சிறு சிறு கண்டிப்பாக நம்மளால என்ன முடியும், தேவனுடைய முடியும். தேவனுடைய சத்தத்தை அறிந்தால் அவரோட கீழ்ப்படிந்து ஆவிக்குரிய பிள்ளைகளாக நடக்க முடியும். உம்முடைய முகத்தில் நடப்பார்கள். தேவனுடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடக்கிற பிள்ளைகளால மட்டுமே யாரோட சத்தத்தை கேட்க முடியுமா? அவரோட சத்தத்தை கேட்க முடியுமா? நம்மளோட ஜெபமாக தோடும், கர்த்தாவே உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் என்னை ஏற்றுக்கொள், என்னால எதுவுமே செய்ய முடியாது, என்னோட பலகீனத்திலே உங்களோட பலமாய் விளங்கும் சொல்லிட்டு ஒப்பு கொடுக்கும் பொழுது கடவுளோட வாழ்க்கையை அழகாக மாற்றுறார். போல நம்ம வெடிப்புள்ள தீய நம்ம தண்ணியை ஊத்துற பிள்ளைகளாக இருக்கிறோம். கடற்கிட்ட இரண்டாவது அதிகாரம் இரண்டு தீமைகளை செய்தார்கள், ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார்கள், தண்ணீர் நிற்காத தொட்டிகளில் வெட்டி கொண்டார்கள். எப்படி இல்லாத ஜீவாகிய கிறிஸ்துவுள் நாம் வந்து எப்படிப்பட்ட கனிகளை நம்ம கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்போமா? ஆவியின் கனிகள் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். நம்ம எப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருப்போம்? சங்கீதத்துல சொல்லியிருக்காங்கல்ல, இலையுதிராத மரத்தை போல இருப்பான், நீரால்களில் ஓரமாய் நட்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல் இருப்பான்னு சொல்லியிருக்காங்க. கிறிஸ்துவுக்குள்ள அனுதினமும் நம்மளை நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்மளோட பாத்திரம் ஆவியின் கனிகளை நிறைந்த பாத்திரமாக இயேசு மாத்துவாங்க. நம்மளால கண்டிப்பா அந்த காரியங்களை செய்ய முடியாது. நம்ம என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு.
17வது அதிகாரத்துல கொம்புகளையும் விடுவிக்கிறதுக்கும் தருகிறதுக்கும் அருமையான திராட்சை இது நிலத்தில் நடப்பட்டிருக்கிறது. நம்ம அனுதினம் தேவனிடம் ஒப்பு கொடுப்போம். இது வந்து ஆவியின் கனிகளை கொடுக்கக்கூடிய காரியம் வந்து ஒரு நாள் காரியம் மட்டும் இல்ல, ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ். நம்ம கண்டிப்பாக தேவன் நம்மளுடைய சுபாவ குணங்கள் எல்லாத்தையும் திவ்ய சுபாவ குணத்துக்கு நம்மளை கொண்டு போய் நம்ம ஆவியின் கனிகளை நிறைந்த பிள்ளைகளாக காணப்படுவோம். மகிமை கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில் காண்கிறவர்களை கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தராலே அந்த சாயலை தானே மகிமை மகிமை அடைந்து மறுரூபமாகப்படுகிறோம். நம்ம ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்குள்ள வளரப்பட்டு நம்ம கிறிஸ்துவை நம் முன்மாதிரியாக முன்பாக வைத்து நம்மளுடைய குறைகள் எல்லாத்தையும் எடுத்து போடும்போது அது யாரால எடுத்து போட முடியுமா? ஆவியாக இருக்கிற கர்த்தராலே அந்த சாயல் தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து நம்ம மறுரூபமாகப்படுகிறோம். ஒரு நாள் காரியம் இல்ல, அனுதினமும் நம்மளோட வாழ்க்கையில இந்த காரியத்தை செய்யணும். அதுக்காக நம்ம
Uncle, uncle, Selvi sister.
Yes sister.
ஒரு ப்ரேயர் பண்ணுங்க சிஸ்டர், நெட்வொர்க்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
பிள்ளைகளாக இல்லாதபடிக்கு நம்மளோட மற்றவங்களோட வாழ்க்கைக்கு நம் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக நாம் ஜீவிக்க தேவன் கிருபை செய்வாங்க.
ஓகே.
ஆமென்.
ஆமென், ஆமென். செய்தி தந்த சகோதரிக்கு நன்றி. இவ்வேளை முடிவு ஜெபத்தை நம் மத்தியில் இருக்கும் சகோதரி செல்வி சார்ல்ஸ் அவர்களை எடுக்குமாறு அழைக்கின்றேன்.
ஓகே, ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறப்பா. உம்முடைய மகள் மூலமாக ஆவியின் கனி எப்படிப்பட்டது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டே ஏசப்பா. எவ்வளவோ நெட்வொர்க்கு தடங்கள் ஆனாலும் என் தேவன் அப்பா சோதரங்கள் தாவே அந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறதுக்கு நீங்க கிருபை செஞ்சீங்க, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. சாத்தானானவன் அதை சொல்லாத விடாதபடி எத்தனையோ தடைகள் ஆண்டவரே இருந்த போதும் ஆண்டவரே அப்பா உம்முடைய பிரசன்னத்தினால மகள் மூலமாய் ஆண்டவரே நல்ல சத்தியத்தை கேட்கறதுக்கு கிருபை செஞ்சீங்க, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. மகளையும் மகள் செய்கிற ஊழியங்களையும் குடும்பங்களையும் இன்னும் அதிகமா எடுத்து பயன்படுத்தும்படியாக கூட செபிக்கிறப்பா. என் தேவனே இயேசுவே உமக்கு சோத்திரப்பா. நாங்களும் ஆண்டவரே சத்தியத்தை கேட்பதோடு விட்டு விடாதபடி எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் அனுதினமும் அதை அபியாசிக்கத்தக்கதான கிருபையை தாங்கப்பா. நீங்க அப்படி செய்ய போக்கா நன்றி. உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் ஒவ்வொருத்தரோடும் கூட இருந்தப்பா இம்மட்டும் ஆண்டவரே அப்பா அந்த 8 மாத கடைசி மாத நாள்ல நாங்கள் இருக்கிறோம் ஏசப்பா. ஆமாண்டவரே சோதரங்கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் உண்ண உணவு உடுக்க விட இருக்க இருப்பிட எல்லாவற்றையும் தந்து எங்களை போஷித்து எங்களை அற்புதமாய் அதிசயமாய் நீங்க நடத்தி வந்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. நீ நடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் போது ஆண்டவரே எவ்வளவு அற்புதம் உள்ளது என்று நாங்கள் அறிந்து உணர்ந்து புரிந்து அதற்கு ஏற்றார் போல உம்முடைய ஊழியத்தை உத்தமாய் பத்திரமாய் செய்கிற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருத்தரையும் குடும்பம் குடும்பமாக எடுத்து பயன்படுத்தும்படியாக கூட செபிக்கிறப்ப அந்த ஜூம் ஊழியத்தை செய்து வருகிற அப்பா சகோதரியும் சகோதரிகளையும் ஆண்டவரே இதுல கலந்து கொண்டு பாடல் மூலமாய் சாட்சிகள் மூலமாய் சத்தியத்தை அனுதினமும் ஆண்டவரே சொல்லிக் கொடுக்கிற பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்து இன்னும் அதிக அதிகமாய் ஆண்டவரே உம்முடைய ஊழியத்தில ஈடுபட்டு நாங்கள் உமக்கென்று ஓட உம்முடைய ஊழியத்தை ஆண்டவரே பவுலை போல் ஆண்டவரே சோதரங்கள் செய்கிற பிள்ளைகளாக நாங்க காணப்படத்தக்கதான கிருபையை தாங்கப்பா. இந்த மாதத்துல ஆண்டவரே அநேக விக்கிர ஆராதனைகள் ஆண்டவரே சோதரங்கர்த்தாவே அப்பா நடந்து கொண்டு காணப்படுகிறது அப்பா. நாங்க அந்த பட்டணத்துல இருந்தாலும் அப்பா சோதரங்கர்த்தாவே அந்த மக்கள்லாம் எப்போ மாறுவாங்க என்று ஆண்டவரே அப்பா அந்த உணர்வு எங்களுக்குள்ளே காணப்படத்தக்கதான கிருபையை தாங்க அப்பா. எங்களால ஒண்ணும் செய்ய முடியாது, ஆனால் உங்களால முடியும் ஏசப்பா. நாங்கள் அந்த மக்களுக்காக ஆண்டவரை வருந்தி பாரத்தோடு கண்ணீரோடு நாங்கள் செபிக்கிறப்பா, உதவி செய்யுங்கப்பா. அந்த இருக்கிற ஆராதனை இந்த முற்றிலும் நீங்க விடுதலை கொடுங்க. பவுல் எப்படி ஆண்டவரே அப்பா உம்முடைய ஊழியத்தை செய்தார்களோ அது போல நாங்க இருக்கிற இடத்துல அப்பா உம்முடைய ஊழியத்தை உத்தமாய் பத்திரமாய் செய்கிற பிள்ளைகளாக ஆண்டவரே எங்களை எடுத்து பயன்படுத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறப்பா, உதவி செய்யுங்கப்பா. இம்மட்டும் நடத்தின தேவன் அப்பா இனியும் நீங்க நடத்த போக நன்றி நன்றி தகப்பனே. இந்த ஊழியத்தை தாங்குற பிள்ளைகளை இன்னும் அதிக அதிகமா எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்று எங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த அருமைநாதர் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.